கட்டிப்புடி கட்டிப்புடிடா கண்ணால கண்ணபடி கட்டிப்புடிடா, கட்டு வர போட போறடா வலிய கட்டு விட்டு கட்டி புடிடா, கட்டு வர முத்தம் தனடா வலிய மிச்சம் வென்று கட்டு முடிடா, கட்டி புடி கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு பிடிப்பேன், கண்டு பிடிப்பேன், அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
priya jerson ஒரு வெர்சடைல் சிங்கர் அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. அந்த சீசனில் அவங்க பாடின வெஸ்டர்ன் சாங்ஸ் ஆகட்டும், அது லாஸ்ட்டாக வந்து கால் முளைச்ச பூவே அந்த சாங்ஸ் ஆகட்டும், எல்லா ஆலாப்ஸும் வந்து பயங்கரமாக பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. சில பேர் சில ஜேர்னலில் மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாத்துலேயுமே வெர்சடைலாக இருப்பாங்க. அதனால தான் வெர்சடைல் சிங்கர் அப்படின்னு பேர் பெற்றாங்க. இவங்க என்ன தான் டைட்டில் வின்னர் ஆகலைன்னா கூட அந்த ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆகும்போது அவங்க சொன்னது என்னென்னா, எனக்கான அங்கீகாரம் இதுதான், இவங்க தான் இப்போ priya jerson அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் நான் தெரியப்படணும், அண்ட் இது மூலயமா நிறைய கச்சேரிகள் வரணும், நிறைய சம்பாதிக்கணும், நான் love பண்ணுற சார்லியல் மேரேஜ் பண்ணணும். அவங்க சொன்னது எல்லாமே நடந்துச்சு. பட் அந்த ஜேர்னி அவங்க க்ராஸ் பண்ணி வந்த அந்த சிக்ஸ் மந்த் வந்து இதெல்லாம் க்ராஸ் பண்ணி வராங்கல்ல, அப்போ நிறைய டிப்ரெஷன், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, அழுக, கோவம், ஆத்திரம் எல்லாமே இருந்தது. இதெல்லாம் கடந்து வந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம்னு தெரியும். பட் அந்த க்ராசிங் பீரியடில் ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து சீசன் ஃபைவ்லேருந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சீசன் நைனில் வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடச்சிது. லாஸ்ட் வீக் அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. இதில் நிறைய பிரபலங்கள் வந்தாங்க. இதில் நம்ம தேவா சார் அவர்கள் அவங்க மகனான ஸ்ரீகாந்த் தேவா அவரோட வந்து வாழ்த்திருக்காங்க பிரியா ஜெர்சனை. ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் நம்மளுடைய ஸ்ரீ பாடகரான ஸ்ரீனிவாஸ் அவர்கள், சுஜாதா மேம், இப்படி நிறைய அண்ட் சூ super singer டீம் என்டையர் டீமே பாதி பேர் போயிருக்காங்க. அண்ட் இந்த சீசன்லேருந்து ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ் போயிருக்காங்க. நம்ம ஜூனியர் சிங்கர்லேருந்து ஹர்ஷின் நேத்ரா, இவங்க நிறைய பேர் போயிருக்காங்க. அண்ட் அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டான அந்த சீசன்லேயே பூஜா, அபிஜித், பூஜா பயங்கரமாக ஆடி கலக்கியிருக்காங்க. priya jerson மேரேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்காக டான்ஸ்லாம் ஆடி இருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ஜெர்சனுக்கு மேரேஜ் ஆகி ஒன் வீக் தான் ஆகுது. அதுக்குள்ளே அவங்களுக்கு ஹனிமூன் டூர் மாதிரியான ஒரு ட்ரிப்பு, அதே சமயம் கான்சர்ட், தேவா அவர்களுடைய கான்சர்ட் அங்கே நடக்குது. எங்கே? யூஎஸ்ஏல நடக்குது. ஃபர்ஸ்ட் எவர் ஃப்ளைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில். அதாவது ரெண்டுமே டூ இன் ஒன்னான்ற மாதிரி அவங்களுக்கு. சூப்பர் சிங்கரில் வர்றவங்க பாதி பேர் வந்து ஜெயிக்கிறாங்க இல்லை, அவங்களுக்கான எக்ஸ்போஷர் அண்ட் அவங்களுக்கான அங்கீகாரம் அடுத்தடுத்து கிடைச்சிட்டே தான் இருக்குது. நம்ம இந்த சீசன் டைட்டில் வினரான ஜான் ஜெரம் கூட ரொம்ப அடக்கமாக இருந்தார். எந்த ஊருனே தெரியப்படாத ஒரு ஊர்லேருந்து வந்தவர். டைட்டில் வின்னர் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா நாடுகளையும் எல்லா ஊர்களையும் கூப்பிட்றாங்க. இப்போ ரீசெண்டாக மலேசியா போக போகிறாரு. செப்டம்பர் ஃபோர்டீனில் மலேசியா மக்கள்கிட்ட கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறாரு. அதை தான் அவரும் சொல்கிறாரு.
ஸோ சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட திறமையை காட்டிட்டா போதும், அவங்களுக்கான அங்கீகாரம் மக்கள்கிட்ட கண்டிப்பாக கொடுக்கப்படும். தேவா அவர்கள் ரொம்பவே சாஃப்டாக டவுன் டு ஏர்த்துன்ற மாதிரியான ஒரு பர்சன். அண்ட் அவர் வந்து நம்மளுடைய டைட்டில் வின்னரான ஜான் ஜெராம்க்கு தேர்ட் வின்னராக அறிவித்ததே அவர் தான். அவர் வந்து நான் பண்ண போகிறேன் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜான் ஜெராமை சூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம தேவா அவர்கள் கூட கான்சர்ட்லேயும் அவர் பாடியிருக்கார் நம்ம ஜான் ஜெரோம். எவ்வளோ வலிகள் கஷ்டங்கள் இந்த பாதையில் கடந்து வரும்போது நிறைய இருக்கும். அதெல்லாம் தாண்டி வெற்றி கனியை அடைஞ்சிட்ட பிறகு அவங்களோட வாழ்க்கை வேறு லெவலில் மாறிடும். நீங்கள் என்ன நினைக்கணும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்னால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சுங்க. Thanks for வாட்சிங்.